மாப்பு நமக்கு வச்சு புட்டாங்க ஆப்பு. இப்படி வந்து கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் ஜியோ வந்து நமக்கு ஒரு பெரிய ஆப்பா வச்சு புட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துச்சுங்க. jiohotstar ரெண்டு ஆப்புமே தனித்தனியா இருந்த ஆப் வந்து ஒன்னா மெர்ஜ் ஆகி jiohotstar அப்படின்னு சொல்லி ஒரே ஆப்பா வந்து மெர்ஜ் பண்ணிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் சந்தோஷப்படலாம், பரவாயில்லையேப்பா இது நல்ல விஷயம் தானே. ஏன்னா இவ்வளவு நாள் கிரிக்கெட் பாக்குறதுக்கு ஒரு சீரீஸுக்கு வந்து ஜியோலையும் வேற ஏதாவது டோர்னமெண்ட்டுக்கு ஹாட் ஸ்டார்லையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருந்தோம். இனிமேல் அந்த மாதிரி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே, எல்லாத்தையும் ஒரே ஆப்லேயே பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சந்தோஷப்படலாம். ஆனா இதில் தாங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம ஐபிஎல் மேட்சஸை வந்து நம்ம வந்து ஒரு ரூபா கூட கட்டாம ஃப்ரீயா தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் நீங்க ஐபிஎல்ல ஃப்ரீயாலாம் பார்க்க முடியாது, அதுக்கு நீங்க மாசம் மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் ஃபேன்ஸ் தலையில குண்டு தூக்கி போட்டிருக்காங்க. அதான் நீங்க வந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்கும்போது இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்க ஃப்ரீயா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க மேட்சை அப்படியே கண்டினியூவா பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கட்டினாதான் மேட்சஸ்லாம் வந்து பார்க்க முடியுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே சப்ஸ்கிரிப்ஷன்னா எம்புட்டு காசுப்பா கட்டணும், அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இப்ப நீங்க போன்ல வந்து ஐபிஎல் மேட்சஸை பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மூணு மாசத்துக்கு நூத்தி நாற்பத்தொன்பது ரூபா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கட்டணுங்க. இதே நான் ஒரு வருஷத்துக்கு கட்டணும்னா எவ்வளவு கட்டணும்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஐநூறு ரூபா நீங்க வந்து கட்டணும். அப்படின்னா தான் நீங்க போன்ல வந்து ஐபிஎல் மேட்சஸை வந்து பார்க்க முடியும். இதுல ஒரு சில பேர் இருப்பாங்க, நான் மேட்ச் எல்லாம் போன்ல பார்க்க மாட்டேன்ப்பா, நான் கம்ப்யூட்டர்லையும் டிவிலையும் தான் வந்து பார்ப்பேன், அப்ப நான் எவ்வளவு சப்ஸ்கிரிப்ஷன் கட்டணும்னு கேட்டீங்க அப்படின்னா மூணு மாசத்துக்கு நீங்க முந்நூறு ரூபா வந்து கட்டணுங்க. இல்ல ஒரு வருஷத்துக்கு நீங்க சப்ஸ்கிரிப்ஷன் போடுறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கட்டணும். இதுல ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா இப்ப நான் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுறேன், எனக்கு வந்து ஆடு வராம மேட்ச் வருமா அப்படின்னு கேட்கலாம். ஆனா நீங்க இப்படி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு விளம்பரத்தோட தாங்க மேட்ச் வந்து வரும். இதுல எனக்கு விளம்பரம் இல்லாம நான் வந்து மேட்ச் பார்க்கணும், அதுல ஃபோர் கே குவாலிட்டியில மேட்ச் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மூணு மாசத்துக்கே ஐநூறு ரூபா வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கட்டணுங்க. இதே வந்து ஒரு வருஷத்துக்கு மொத்தமா கட்டுனீங்க அப்படின்னா இதுக்கே நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்து கட்டணும். இந்த மாதிரிலாம் நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் கட்டினாதான் இனிமேல் ஐபிஎல் மேட்சஸ் வந்து பார்க்க முடியுங்க. காசு கட்டலன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் நம்மளால ஐபிஎல் மேட்சஸை பார்க்கவே முடியாது. இப்ப உண்மையிலே இந்த ஒரு விஷயம் தாங்க கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா கடந்த மூணு வருஷம் ஐபிஎலுக்கு அந்த அளவுக்கு வியூவர்ஷிப் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு காரணமே இந்த மாதிரி ஐபிஎல்லை ஃப்ரீயா டெலிகாஸ்ட் பண்ணாதான். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போன்லையும் டிவிலையும் ஃப்ரீயா கிடைக்குது, இப்ப ஆடு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்ல குவாலிட்டியில மேட்சஸை வந்து பாக்குறோமே அப்படின்னு நிறைய பேர் மேட்சஸை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப சப்ஸ்கிரிப்ஷன் கட்டினாதான் மேட்ச் பார்க்க முடியும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து ஐபிஎல் பார்க்கவே மாட்டாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு தப்பான விஷயம் தான். ஏன்னா இப்ப வந்து இந்த காசை வந்து இவங்க வந்து ஒரு படத்துக்கோ இந்த மாதிரி விஷயத்துக்கு வாங்கினா பரவாயில்ல. இப்ப ஐபிஎல்ல வந்து இடையில இடையில வந்து விளம்பரம் வந்து வருது.
அந்த விளம்பரத்திலே இவங்க வந்து தேவையான காசை வந்து எடுத்துருவாங்க. இப்படி இருக்கும் போதும் இன்னும் நாங்க மக்கள் கிட்ட காசு அதிகம் வாங்கணும்னு சொல்லி இது மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் மூலமா வாங்குறாங்க பாத்தீங்களா? உண்மையிலே இது தவறான விஷயம் தாங்க. ஆனா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் வந்திருக்கு. நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் கட்டி தான் ஐபிஎல்ல பார்க்கணும்னு நிறைய பேர் இதை பார்க்காம அவாய்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். வியூவர்ஷிப் கம்மியானவனே ஆட்டோமேட்டிக்கா இவங்க வந்து திரும்ப ஃப்ரீயா டெலிகாஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.